எல்லாருக்கும் வணக்கம். சிங்கப்பூர் புத்தக திருவிழாவில் இருக்கேன். என் பெயர் மோகனப்பிரியா. நான் ஒரு கவிஞர். 2 தொகுப்புகள் வெளியிட்டிருக்கேன். சிங்கப்பூர் புத்தக திருவிழா வந்து எனக்கு வந்து இதுதான் முதல் அனுபவம். ஏன்னா ஊர்ல வந்து நான் பார்த்தது இல்லை, எனக்கு பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இங்கே பார்க்கும்போது ஒரு பெரிய கொண்டாட்டமான மனநிலையோடு தான் நான் வந்து சிங்கப்பூர் புத்தக திருவிழாவுக்கு வந்தேன். நிறைய ஸ்டால்கள் இருக்குது. இங்கே வந்து சிங்கப்பூர் புத்தகங்கள் தவிர நிறைய மலேசிய புத்தகங்கள், தமிழகம் சார்ந்த புத்தகங்கள் நிறைய இருக்கு. நிறைய நல்ல எழுத்தாளர்களோட புத்தகங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிறுகதைகளாகட்டும், நாவல்களாகட்டும், மொழிபெயர்ப்பு நூல்களாகட்டும், ரொம்ப முக்கியமான நூல்கள்லாம் இங்கே நிறையா இருந்தது. தேடி தேடி நான் ஊர்ல கிடைக்காத புத்தகங்கள் கூட இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா நான் வந்து வாங்கினேன். எல்லாரும் வந்து வாங்கணும். நிறைய பேர் நல்லா வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்க குழந்தைகளோட வந்தா டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொன்னனால நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட வந்து எனக்கு அந்த போஸ்டர் அனுப்பி வச்சு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், என்னோட புத்தகங்கள் இருக்கு, வந்து வாங்குங்கன்னு நான் வந்து சொன்னேன். ஒரு மாதிரி சொல்லணும்னா இது ஒரு நல்ல திருவிழா மனநிலை தான் எல்லாருக்குமே இருந்துச்சு. ரொம்ப நன்றி.